புஸ்தகத்தில் யோபு என்கிற ஒரு மனிதனுடைய சரித்திரம் எழுதப்பட்டிருக்கிறாரு. யோபுவின் புஸ்தகம் அதை எடுத்தீங்கன்னா, ஊத்ஸ் அப்படின்னு ஒரு தேசம் இருந்தது. அந்த தேசத்தில் ஒரு பெரிய செல்வந்தன், பெரிய பணக்காரர். அவருக்கு ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், ஏர் மாடுகள்னு சொல்லி எல்லாம் கூட்டம் கூட்டமாக, திரள் கூட்டம், ஆயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் அந்த மாதிரி பெரிய செல்வ சீமானாக இருந்தார். பத்து பிள்ளைகள் அவருக்கு. நல்ல ஜனங்களுக்கு நன்மை செய்தார். அதனால் ஒரு மதிப்பு மரியாதை அப்படி நல்ல வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதர். திடீரென்று அவருடைய வாழ்க்கையில் நஷ்டம், அவருடைய மந்தைகளெல்லாம் திருடப்பட்டு விட்டது. சத்துருக்கள் பக்கத்து ஊருக்காரங்க, பக்கத்து நாட்டுக்காரங்க வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டாங்க. ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள், மந்தைகள் எல்லாம் போயிட்டு. அது மாத்திரம் இல்லை, ஒரு பெரும் சுழல் காற்று அடித்தது. அவருடைய பத்து பிள்ளைகள் வீட்டில் விருந்து சாப்பிட்டு கொண்டிருந்தாங்க. வீடு இடிந்து விழுந்து பத்து பேர் இறந்துட்டாங்க. இந்த யோபுடைய சரித்திரம் முதலாம் அதிகாரத்தில் இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறாரு. அப்போ அவர் ரொம்ப தீங்கு, அவர் மரணம், இழப்பு, நஷ்டம், ரொம்ப அதனால துக்கம். எல்லாரும் பரியாசம் பண்ணுறாங்க, கேவலமாக பேசுகிறாங்க, நண்பர்கள் கூட அவரை பரிகாசம் பண்ணுறாங்க, சொந்தக்காரங்கெல்லாம் ஒதுங்கிட்டாங்க. ஐயோ, இவனுக்கு என்ன பாவமோ, இவன் என்ன பாவம் செஞ்சானோ, என்ன சாபமோ, இதையெல்லாம் இழந்துக்கிட்டு வர்றான்னு சொல்லி எல்லாத்தையும் இழந்துட்டார். கடைசியில் பாருங்கள், சாத்தான் இறங்கி வந்து அவருடைய சரீரம் முழுவதும் கொப்பளங்கள், வியாதி, கொடிய வியாதி, தலை முதல் கால் வரை கொப்பளங்கள் வந்து விட்டார். தரையில் உட்கார முடியாது, சேரில் உட்கார முடியாது, ட்ரெஸ் போட முடியாது. அறையில் ஒரு துண்டை கட்டி கொண்டு சாம்பலில் உட்கார்ந்துருந்தார். பெரிய ஒரு கோடீஸ்வரன், அந்த ஊரிலேயே பெரிய பணக்காரன், இப்போ எங்கே உட்கார்ந்துருக்கிறார்? சாம்பலில் உட்கார்ந்துருக்கிறார். ஓட்டை எடுத்து சுரண்டி கொண்டு அவ்வளோ பயங்கரமான ஒரு பாதிப்பு, தீங்கு, பெரிய தீமை அனுபவிச்சுக்கிட்டு இருந்தார். அதனால் சரீரத்தில் வேதனை, கஷ்டம். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் கூட நல்லா தான் இருந்தோம், திடீர்னு நஷ்டம், திடீர்னு இழப்பு, திடீர்னு எல்லாத்தையும் இழந்துட்டோம், ஏமாற்றிட்டாங்க, திருடிட்டாங்க, பொல்லாத மனிதர்கள் கொள்ளையடிச்சிட்டாங்க, நம்பினவங்க ஏமாற்றிட்டாங்க, பாதிப்பு, அதனால் ஒரு மன அழுத்தம், பயம், துக்கம், அதனால் சரீரத்தில் பாதிப்பு, கவலைப்பட்டு கவலைப்பட்டு தூங்க முடியல, ஹார்ட்டில் ப்ராப்ளம், அதனால் சரீரத்தில் பலவீனம், இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? சரீரத்தில் வியாதி வேதனையில். இந்த வியாதி வினோதமாலாம் இருக்குது. யோபு சொல்கிறாரு, என்னுடைய தோல் வெடித்து, இந்த தோல் இருக்குல்ல, அது வெடிச்சிட்டான், அப்படியே வெடித்து அருவருப்பாக மாறிவிட்டதான். நான் ஒரு சமயம் மலேசியாவுக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன்.
அங்கே ஒரு அங்கிள் வீட்டில் தான் நாங்கள் தங்குவோம். அவங்க எங்களுக்கு வீட்டிலே நாங்கள் சொந்த வீடு மாதிரி தங்கியிருப்போம் ஊழியம் முடியும் வரைக்கும். ஒரு நாள் சொன்னாங்க, மலேசியாவில் கோலாலம்பூரில் ஆஸ்பத்திரியில் எனக்கு தெரிந்த நண்பர் வியாதிப்பட்டிருக்கிறாரு, நம்ம போய் அவருடைய சுகத்துக்காக ஜெபிச்சுட்டு வரலாமான்னு சொன்னாங்க. சரி அங்கிள், நான் வரேன் அவங்க கூடன்னு சொல்லி தேவராஜ் அங்கிள்னு அந்த அங்கிள் இருந்தாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ஆஸ்பத்திரிக்கு போனோம். அது நல்ல பெரிய ஆஸ்பத்திரி, பிரம்மாண்டம் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்கெல்லாம். நான் முதல் முறை போனபோது ஆச்சரியமாக எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே போனேன். கடைசியில் ஒரு ரூமுக்கு கூப்பிட்டு போனாங்க. நான் உள்ளே போன உடனே ஒரு சீன சகோதரர், சைனீஸில் சீன சகோதரர், அவர் வந்து உட்கார்ந்துருந்தார். இடுப்பில் ஒரு துணி தான் கட்டி இருக்கிறாரு. நான் அவரை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிட்டேன், அதிர்ச்சி ஆயிட்டேன். தலையிலிருந்து கால் வரைக்கும் இந்த சரீரத்தில் வெடித்து அப்படியே கோடு கோடாக விழுந்து வெடிச்சிருந்தா எப்படி இருக்கும், மாதுளம் பழம் வெடிச்சிருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி உடம்பெல்லாம் வெடிச்சிருந்தா ரத்தமும் சலமும் வந்து கொண்டு இருக்கிறார். உடம்பு முழுசும், தலையில் முகத்தில் உடம்பு முழுசும், மேலெல்லாம் ட்ரெஸ் போட முடியல, இடுப்பில் மட்டும் ஒரு டவல் கட்டி இருக்கிறார். எனக்கு இந்த யோபுடைய காரியம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. இப்படி தானே யோபு கஷ்டப்பட்டார், இந்த நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த சரீரத்தில் ட்ரெஸ்ஸு கூட போட முடியாமல் சாம்பல் உட்கார்ந்துருந்தார். உண்மையில நான் பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டு ரொம்ப பாரத்தோடு ஜெபிச்சுட்டு வெளியே வந்தோம். அப்போ அங்கிள் சொன்னாங்க, யோபு இந்த மாதிரி வியாதியில தான் பாதிக்கப்பட்டிருந்தார், என் தோல் வெடித்து அருவருப்பாயிற்றுன்னே பைபிள் அவர் சொல்கிறார், எழுதியிருக்கிறது. அப்போ அப்படி ஒரு பாதிப்பு, என்ன கொடூரமான வியாதி பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் அப்படி பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? ஏதோ ஒரு வியாதி ரொம்ப பாதிப்பு உங்களுக்கு உண்டாக்கிட்டா, அந்த நோயினால் நீங்கள் தாக்கப்பட்டு மனதளவில் பாதிப்பு, அவ்வளோதான். டாக்டர்ஸ் கைவிட்டுட்டாங்க, நம்பிக்கையெல்லாம் இழந்தாச்சு, இனி வாழ முடியாது, இதெல்லாம் செத்து போயிடலாம், அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துட்டீங்களா? அப்படி கஷ்டப்படுறீங்களா? ஒருவேளை இழப்பு, நஷ்டம், அவமான, நிந்தை, பரிகாசம், அதுக்கு நடுவில் நீங்கள் இருக்கிறீங்களா? ஒரு தீங்கு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, தீமைகள் நடந்து கொண்டே இருக்கிறது, ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று மாற்றி ஒன்று. மரணம், பிள்ளைகள் பத்து பிள்ளைகள் யோபுக்கு இறந்துட்டாங்க. சொத்துக்களை இழந்து, பிள்ளைகளை இழந்து, சரீர சுகத்தை இழந்து, அவமான, நிந்தை, மதிப்பு மரியாதையை இழந்து, சின்ன பிள்ளைகள் கூட பரிகாசம் பண்ணுறாங்க அவரை. அவர் வீட்டு வேலைக்காரி கூட மதிக்கிறது இல்லை, மனைவி கூட மதிக்கிறது இல்லை. எவ்வளோ பெரிய பாதிப்பு, மனதளவில் ரொம்ப பாதிச்சு உட்கார்ந்திருந்தார். ஆனால் நண்பர்கள் வந்து அவங்களும் அவரை தான் குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி பாதிப்புக்குள்ள இருந்த யோபுடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கிறது. என்ன நடக்குது தெரியுமா? யோபு நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தில், யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். அதாவது கர்த்தர் யோபுடைய சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் ரெண்டத்தனையாய் ஆண்டவர் அவனுக்கு தந்தருளினார். ரெண்டு மடங்கு ஆசீர்வாதம். சிறையிருப்பை மாற்றினார். சிறையிருப்பு இதுதான் அவருடைய வாழ்க்கையில காணப்பட்ட தீங்கு. அன்று சொல்றார், இனி தீங்கை நீ காணாதிருப்பாய். உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார், இனி தீங்கை நீ காண மாட்டாய். என்ன தீங்கு அப்படின்னு சொன்னா சிறையிருப்பு. யோபு சிறையிருப்பில் இருக்கிறார். இழப்பு என்கிற சிறையிருப்பு, சரீரத்தில் வியாதி என்கிற சிறையிருப்பு, நஷ்டம் என்கிற சிறையிருப்பு, நிந்தைகள் அவமானம் என்கிற சிறையிருப்பு, பரிகாசம் என்கிற சிறையிருப்பு. அப்படி ஒரு சிறையிருப்பில் உட்கார்ந்திருக்கிறார். எனக்கு ஒரு விடுதலை இல்லையே அப்படின்ற மாதிரி சரீரம் பாதிப்பு, மனதளவில் பாதிப்பு, அப்படி வேதனையில் உட்கார்ந்திருக்கிறார் யோபு. இப்போ ஆண்டவர் அந்த சிறையிருப்பை மாற்றுகிறார். பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அவன் மேல் வரப்பண்ணின சகல தீங்கின் நிமித்தம் அவனுக்காக அவருடைய உறவினர்கள் வந்து அங்கலாய்த்தார்கள் சொல்லப்பட்டிருக்கிறார். தீங்கு அவருடைய வாழ்க்கையில தீங்கு. என்ன தீங்கு? சிறையிருப்பு என்கிற தீங்கு. அந்த தீங்கிலிருந்து யோபுக்கு ஆண்டவர் விடுதலை கொடுக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய் உங்களுக்கு சொல்றார். யோபு அதுக்கப்புறம் அந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலை பெற்ற பிறகு மறுபடியும் அவருக்கு தீங்கு ஏற்படவே இல்லை. நீங்க பதினாறு பதினேழு வசனம் வாசித்தீங்கன்னா, அதற்கு பின்பு யோபு நூற்று நாற்பது வருஷம் உயிரோடு இருந்து நாலு தலைமுறையாக தன் பிள்ளைகளையும் தன் பிள்ளைகளுடைய பிள்ளைகளையும் கண்டான். யோபு நெடுநாள் இருந்து பூரண வயதுள்ளவனாய் மரித்தான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ யோபு ஒரு முறை தீங்கு அனுபவிச்சாரு, நஷ்டம், இழப்பு, அவமான, வேதனை, வியாதி. இப்போ ஆண்டவர் விடுதலை கொடுத்த பிறகு அதன் பிறகு தீங்கு அவரை தொடவே இல்லை. அதுக்கு பிறகு வியாதி வரல, அதுக்கு பிறகு நஷ்டம், இழப்பு, அவமான, நிந்தை வரலை. அதன் பிறகு நாலு தலைமுறையாய் சுகமாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வாழ்ந்திருந்தார். அப்படிதான் வசனம் சொல்லுது. அந்த தீங்கை கர்த்தர் மாற்றி விட்டார். இப்ப ஆண்டவர் சொல்றார், என் மகனே, என் மகளே, இதுவரை நீ தீங்கை கண்டாய், வியாதி, வேதனை, கஷ்டம், இழப்பு, அவமானம், இனி நீ தீங்கை காண்பதில்லை. உங்களை பார்த்து சொல்றார், இனிமேல் இந்த வருஷம் உன் தீங்குக்கு ஒரு முடிவு.
உன்னுடைய நிந்தனைக்கு ஒரு முடிவு, உன் பாடுகளுக்கு ஒரு முடிவு, சிறையிருப்புக்கு ஒரு முடிவு, அவமானத்திற்கு ஒரு முடிவு, உன் வியாதிக்கு ஒரு முடிவு, உன் வேதனைகளுக்கு ஒரு முடிவு. இனி நீ தீங்கை காண்பதில்லை. அதுதான் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். யோபுடைய சிறையிருப்பை மாத்தின பிறகு அப்புறம் தீங்கை காணவே இல்லை. அப்ப இன்றைக்கு உங்களுக்கு தேவை சிறையிருப்பை மாறணும். உங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றின பிறகு இனி நீங்க தீங்கை காண மாட்டீங்க. அதான் ஆண்டவருடைய வாக்குத்தத்தம். என்ன சிறையிருப்பு? சிறையிருப்பு எப்படி வந்துச்சு? சாத்தானால் உண்டான சிறையிருப்பு. இந்த தீமைக்கெல்லாம் யார் காரணம்? சாத்தான். இந்த உலகத்துல ரெண்டு விதமான வல்லமை இருக்கிறது. ஒன்று தேவனுடைய வல்லமை, இன்றைக்கு சாத்தானுடைய வல்லமை. தேவன் நன்மை செய்கிறவர், நலமானதை செய்கிறவர், சுகம் கொடுக்கிறவர், விடுதலை கொடுக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர். சாத்தான் தான் தீமைகளை கொண்டு வருகிறவன், பாவத்தை கொண்டு வருகிறவன், வியாதியை கொண்டு வருகிறவன், நம்மை சிறையிருப்பிலே வைக்கிறவன். அப்ப சாத்தான் தான் யோபுக்கு விரோதமாக எழும்பி இதையெல்லாம் செய்தான் என்று யோபு முதலாம் அதிகாரத்திலே நம்ம வாசிக்கிறோம். இந்த சாத்தானை பற்றி இயேசு என்ன சொல்றாரு? யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல இயேசு சொல்லுகிறார், திருடன். சாத்தானை திருடன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். சாத்தான் இதுக்கு வரான்? நம்முடைய சமாதானத்தை திருடி கொள்ளுவான், நம்முடைய ஆரோக்கியத்தை திருடி கொள்ளுவான், நம்முடைய பலனை திருடி கொள்ளுவான். அவன் திருடன். ஏதாவது தந்திரமாய் செய்து அவன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அதான் கொண்டு வருகிற தீமை. அப்ப சாத்தான் தான் இவ்வளவு தீமைக்கும் காரணம். உங்க வாழ்க்கையில இந்த தீமைக்கு காரணம் சாத்தான், அடிமைத்தனத்துக்கு காரணம் சாத்தான். இந்த வியாதி வேதனை தீர்க்கவே முடியல, போகவே மாட்டேங்குது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், பணம் செலவு பண்ணாலும் போக மாட்டேங்குது, அப்படி டாக்டர்ஸே குழம்பிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களோ? அதுக்கு பின்னால் இருக்கிற பிசாசு, அந்த சாத்தான் உங்களை வாதித்து கொண்டிருக்கிறான், வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறான், உங்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறான், உங்களை துக்கத்தில் வைத்து தூங்க விடாதபடி, நல்ல உணவு உண்ண முடியாதபடி உங்களை வாதித்து கொண்டிருக்கிறான், ஒரு தீங்கை கொடுத்து கொண்டிருக்கிறான். இன்றைக்கு ஆண்டவர் இந்த தீமைக்கு முடிவை உண்டாக்க விரும்புகிறார். இனிமேல் நீ இந்த தீங்கை காணக்கூடாது, இன்றைக்கு நான் முடிவை உண்டாக்குகிறேன் என் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். அந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினாராம். இந்த சாத்தானுடைய சிறையிருப்பை உடைத்து நமக்கு விடுதலை கொடுத்து இனி தீங்கு இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ இயேசு சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்தார். ஆனால் இந்த வசனம் சொல்லுது, பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படி இயேசு கிறிஸ்து உலகத்தில் வெளிப்பட்டார். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் பைபிள்ல இருக்குது. இந்த சாத்தானுடைய கிரியைகளை அழித்து மனிதர்களாகிய நமக்கு விடுதலை கொடுத்து நம்மை வாழ வைப்பதற்கு இயேசு மனிதனாய் வந்து சிலுவையிலே தன்னை பலியாய் கொடுத்து அவர் மரணத்தை ஜெயித்து உயிரோடு கூட எழுந்து பிசாசின் மீது அதிகாரம் எடுத்தார்.
அப்ப அவரு தான் உங்களுக்கு மெய்யான விடுதலை தர முடியும், அந்த சிறையிருப்பை மாற்ற முடியும். புரியுதா உங்களுக்கு? அப்ப இன்றைக்கு இப்போ உங்களுடைய சிறையிருப்பை மாற்ற போகிறார், ஒரு விடுதலை உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய தீங்கிலிருந்து உங்களுக்கு விடுதலை ஆக்கி இனி தீமைகளை அல்ல, நீங்கள் நன்மைகளை காணும்படி தேவன் ஆசீர்வதிக்க போகிறார். உண்மையாக ஆண்டவர் எப்படி செய்வார செய்வார். சாத்தான் எப்படி ஒரு சிறையிருப்புகளை வைக்கிறான், ஆண்டவர் எப்படி அதிலிருந்து விடுதலை தருகிறார்? ஒரு சாட்சியை நம்ம கேட்கலாம். சகோதரர் கண்ணன் அவருடைய வாழ்க்கையில் ஒரு சிறையிருப்பு இருந்தது. வியாதி என்கிற சிறையிருப்பு. வியாதி வேதனை சரீரத்தில் வந்துட்டு அது ஒரு சிறையிருப்பு. யோபு வியாதியில் கஷ்டப்பட்டார்ல, சிறையிருப்புல. இந்த சகோதரர் அப்படி கஷ்டப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் அவருக்கு எப்படி விடுதலை கொடுத்தார்? இப்போ அந்த சாட்சியை பார்க்கலாமா?
என் பேர் கண்ணன். சென்னை அயனாவரத்தில் நான் வசிக்கிறேன். எனக்கு திருமணமாகி ஒரு பொன் குழந்தை இருக்குது. நான் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் டிரைவராக இருக்கிறேன். நான் ஒரு ஆர்சி சபையை சேர்ந்தவர்.
நல்லா இருந்த எங்கள் வீட்டுக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ரொம்ப தலைவலியால் ரொம்ப கஷ்டப்பட்டார். நைட்டெல்லாம் தூங்க மாட்டார். தலைக்கு பெட்ஷீட்டெல்லாம் சுற்றிக்கின்னு விடியோ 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 ரொம்ப கஷ்டப்படுவார். தலை வலிக்குதுமா, என்னால் முடியலம்மா முடியலம்மா ரொம்ப வேதனைப்படுவார்.
தலைவலி என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாத நிலமை. தைலம் போட்டு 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 அந்த தைலத்தை விடிய விடிய தூக்கமே கிடையாது எனக்கு. அதுமாரி ஒரு கடுமையான தலைவலி.
அவர் க பட்ட கஷ்டத்தை எங்களால் நினச்சி பார்க்கவே முடியல. ரொம்ப வேதனைப்பட்டார்.
தலையில் அப்படியே அமுக்கின்னு த தலைக்காணியோடு வச்சு படுப்பேன். இந்த செவுத்துல போயிட்டு கரெக்டாக தலையை வச்சு அமுக்குவேன். அப்புறம் எங்கள் வீட்டில் நைட்டு ஃபுல்லாகவே அந்த தலையை அமுக்கினே இருப்பாங்க. இந்த சைடு ஃபுல்லாக அந்த நரம்பு துடிக்கும், பயங்கரமாக துடிக்கும். அது வலி என்னால் கண்ட்ரோல் பண்ண எவ்வளோ தான் நான் தைலம் போடுவேன்.
எத்தனை மணி ஆனாலும் சரி தலையில் எந்திரிச்சு போய் சுடு தண்ணி ஊற்றுவார், மண்டையை இடிச்சுப்பார், கட்டலுக்கு இடிச்சுப்பார்.
அந்த தலைவலி இருக்கும் போதே எனக்கு இந்த கண் பார்வை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. அது கம்மியாகி கம்மியாகி என்ன ஆயிடுச்சுன்னா டபுள்ஸாக போச்சு. இப்போ நீங்கள் உங்களை யாருன்னா பார்க்குறேன்னா டபுள்ஸாக தெரியும், கண்ணே தெரியாத போச்சு. ரோட்டில் பார்ப்பேன், ரோட்டில் இருக்கிற வண்டியில் நடுவில் இருக்கிற மாரி இருக்கும், கண்ணு தெரியல. ஆனால் ரொம்ப மனசு வேதனைப்பட்டேங்க நான். உண்மையில சொல்கிறேன், அந்தமாரி யாருக்கும் வரக்கூடாது. ரொம்ப மனசால் பாதிக்கப்பட்டேன். கண்ணு ஸ்டெக்காகி போச்சு. இந்த நடுவில் இருக்கிற அந்த பாப்பா வந்து அப்படியே ஸ்டெக்காக நின்று போச்சு. இப்படியே திரும்பல, இப்படியே திரும்பல, என்ன பண்ணுவோம், அப்படியே நிற்குது கண்ணு. ரோட்டில் பார்த்தா அப்படியே அப்படியே தெரியும், அலை அலையாக தெரியும். பைக் ஓட்டுறதில்ல, சாப்பிட்றதில்ல, மன வேதினால என்னடா இப்படி ஆகிப்போச்சு, நம்ம அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை அவ்வளோதான் அப்படின்னு தான் நான் இருந்தேன்.
வெளியே நடக்கும்போது கூட யாரோட உதவி இல்லாமல் வெளியே வரமாட்டார். அப்படியே கீழே வரும்போது எங்கே கால் வைக்கிறோன்னே தெரியாமல் இருந்தார் அவர்.
டாக்டர்கிட்ட போய் பார்த்தோம். அந்த எம்ஆர்ஐ கான்டெஸ்ட்னு ஒரு ஸ்கேனு, அதான் லாஸ்ட் ஸ்கேனாக, உள்ளே என்ன இருக்குது, மூளையில் தலையில் என்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தாங்க. எடுத்து பார்த்துட்டு சொன்னாங்க, மூளையில் சைடுலேயும் கிடையாது, லெஃப்ட்லேயும் கிடையாது, ரைட்லேயும் கிடையாது, சென்டரில் இருக்குது அந்த கட்டி. அந்த கட்டியை வந்து ஆப்ரேஷன் பண்ணாலும் ஒரு சமயம் கோமா ஸ்டேஜ் போகிறதுக்கும் சான்ஸ் இருக்குது, உழைக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமான இடத்துல, ஆபத்தான இடத்துல இருக்குது. இதுக்கு நீங்கள் சம்மதிச்சிங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணலாம், இல்லைன்னா உங்கள் இஷ்டம், நீங்கள் நல்லா யோசனை பண்ணிவிட்டு பார்த்து வாங்க.
எங்களுக்கு யாருமே இல்லையான்னு கதறிக்கினே வீட்டுக்கு வந்தோம். ஆனால் வந்த சமயத்தில் எங்களுக்கு வீட்டில் டிவியில் ஜபிக்கலாம் வாங்க நிகழ்ச்சி போயின்னு இருந்தது. அதை நாங்கள் பார்த்தோம். ஐயா நிறைய சாட்சிங்க வாசிச்சாங்க. எங்கள் மனசுக்குள்ளவே இரக்கம் காட்ட மாட்டீங்களா, எங்கள் குடும்பத்துக்கு இரக்கம் காட்ட மாட்டீங்களா அப்படின்னு நாங்கள் அந்த டிவியை பார்க்க ஆரம்பித்தோம். எங்களுக்கும் மீண்டும் ஒரு வாழ்க்கை ஆண்டவர் கொடுப்பாரு, நாங்கள் உண்மையாக நம்ம கேட்டால் கொடுப்பாரு, நீ பயப்படாத, நீ கேளு, ஆண்ட ஏசப்பா கிட்ட கேளுன்னு நாங்கள் முழுமையாக ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜபிச்சோம்.
அவர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜெ ஜெபிப்பார். பெயின் டியூமருக்கு நல்லா ஆகணும், கேன்சர் நோய்க்கு நல்லா ஆகணும், எந்த கட்டியாக இருந்தாலும் மரியை செய்யணும் போது அவர் சொல்லுவார், தலை மேலே கையை வச்சுங்கன்னு. அப்போ தலை மேலே கையை வச்சு நான் ஜெபிச்சு இருக்கிறேன். ஜெபிக்க ஜெபிக்க எனக்கு கூட அந்த தலைவலி கம்மியாச்சு. இப்படியே இருக்கும்போது இந்த கண் பார்வையும் ரெண்டு கண் பார்வையும் மங்கலாக போன கண் பார்வை, இந்த சென்டராக நின்ற இந்த பாப்பா சென்ட்ரு அதுவும் ஆட ஆரம்பிச்சிச்சு. பார்க்குறேன், பேசுகிறேன். எனக்கு ஆண்டவர் இப்படி இருக்கும்போது இதுமாரி ஒரு சுகம் கொடுத்தார். கண் பார்வையை கொடுத்ததற்கு கொடான நன்றி. இருந்தாலும் சுகம் பெற்றேன். ஆனால் இருந்தாலும் எனக்குள்ள அந்த மரண பயம் இருந்துக்கிட்டே தான் இருந்தது.
இப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஏப்ரல் மூணாம் தேதி அன்னைக்கு அற்புத பெருவிழா ஜெப நிகழ்ச்சியை நாங்கள் பார்க்கோம்.
அவர் அப்படியே ஜெபிச்சுன்னு வரும்போது எல்லார் பேரை சொல்லி எல்லாரும் பேரை சொல்லி கூப்பிட்டு ஜெபிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது நான் முட்டிக்கால் போட்டு ஜெபிக்கிறேன், என் பேரை சொல்ல மாட்டாரா என்றத்துல நான் இருக்கிறேன். ஆனால் இருந்து நான் அஞ்சு நிமிஷம் கழிச்சு, கண்ணன் உங்களோட பாவங்கள் சாபங்கள் மறைக்கப்பட்டது, பயப்படாதீங்க அப்படின்னு என்னோட பேரை சொல்லி ஜெபிச்சார். கண்ணன்
மிஸ்டர் கண்ணன், உங்களுடைய ஜெபம் கேட்கப்பட்டது. கண்ணன், ஆண்டவர் இயேசு உங்களை நேசித்தபடினால் உங்களை சந்தித்திருக்கிறார். என்னுடைய எங்கள் குடும்பமே சாபத்துக்குள்ள இருக்குது, அதனால இந்த பாதிப்பெல்லாம் இருக்குது, பாவங்கள் சாபங்கள் ஒரு நிம்மதியும் இல்லை என்று கலங்கி ஜெபித்தீர்கள். இயேசு உங்களுடைய ஜெபத்தை கேட்டார் கண்ணன். இயேசுவின் நாமத்தில் அவருடைய ரத்தத்தின் வல்லமையினால் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்திலும் ஒரு பெரிய விடுதலையை இன்று முதல் நீங்கள் காண்பீர்கள். உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட்டது. சமாதானத்தோடு ஆண்டவரை துதிங்க.
ஒரு கரம் வந்து என் கையை சோல்டரில் வந்து தொட்டுச்சு. என் தலையில் ஒரு மாற்றம் உருவாச்சு. அவ்வளோதான். நான் அப்போவே எனக்கு ஒரு மாதிரி ஆச்சு. எனக்கு கரம் தொட்டுது, ஆண்டவர் என்னை தொட்டுட்டாரு போல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்படி இருக்கும்போது ஏப்ரல் பத்தாம் தேதி அன்னைக்கு அவருக்கு தலை சுத்த ஆரம்பிச்சுது.
திருப்ப ஹாஸ்பிட்டல் இட்டுன்னு போயிட்டாங்க. பழைய ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்துட்டுக்கு, இவருக்கு நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம்லம்மா, இது முக்கியமான இடத்துல இருக்குதுன்னு, நீங்கள் பண்ணுறதெல்லாம் இன்றைக்கே அட்மிட் ஆகிட்டு என்னென்ன பண்ணுமோ எல்லாம் செக்கப்லாம் பண்ணி பதினஞ்சு நாள் அவன் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு. அதுவும் ரெண்டாவது விதம், ஒரு பத்து பேருக்கு பண்ணால் எட்டு பேர் செத்துருவாங்க, இறந்துருவாங்க, ரெண்டு பேர் தான் அதில் பொழிப்பாங்க.
அதுக்கு சம்மதமாக இருந்தால் நீங்கள் வரலாம். இதுக்கு முன்னால் போய் இந்த ஸ்கேன் எடுத்துன்னு வாங்க, அந்த கட்டி சைஸ் எவ்வளோ இருக்குது, அது எப்படி இருக்குது, எவ்வளோ பரிவு இருக்குது, இந்த கட்டி கேன்சராக மாறிடுச்சா, உடம்புல எவ்வளோ பரிவு இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு சொல்லிட்டு திருப்ப ஒரு எம்ஆர்ஐ கான்டெஸ்ட்னு ஒரு ஸ்கேன்ஸ் போட்டு அமுச்சு வச்சாங்க. ரெண்டு நாள் கழிச்சு அந்த ரிப்போர்ட் வாங்கிட்டு டாக்டர்கிட்ட போய் அந்த எம்ஆர்ஐ ஃபிலிமை பார்த்துட்டு,
என்ன நீங்கள் மருந்து சாப்பிட்டீங்க, கட்டியே இல்லையே அப்படின்ட்டாங்க டாக்டர். ஒரு நோயும் இல்லை, மூளைக்கிட்ட எந்த விதமான பாதிப்பே இல்லை அவருக்கு, நல்லா ஆயிடுச்சு. நீங்கள் எங்கே போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னு கேட்டாங்க. நாங்கள் ஒன்றுமே சொல்லலை, இயேசுக்கே நன்றி நாங்கள் சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம் நாங்கள். இதுதான் நடந்தது. அவ்வளோ அற்புதம் செஞ்சாரு எங்களுக்கு.
இப்போது நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறேன், எனக்கு கண் பார்வை ரொம்ப நல்லா தெரியுது, தலைவலி இல்லை, நல்லா தூங்குறேன், நல்லா சாப்பிட்றேன், ஆரோக்கியமாக இருக்கிறேன், நல்லா வேலை செய்கிறேன். எனக்கு இப்போதைக்கு எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஏசப்பா தான் தெய்வம், உண்மையான தெய்வம் என்று ஏசப்பா ஏற்றுக்கணும். எனக்கு மீண்டும் ஒரு ஜீவன் கொடுத்துக்கிறாரு என் தேவனுக்கு, அவருக்கோசம் நான் வாழணும், அவர் நாமத்தை நான் அறிவிக்கணும். ஏசப்பாவுக்கு கொடான நன்றி, இயேசுக்கே புகழ்.
இவ்வளோ ஆச்சரியமான காரியம் இல்லை. மூளையில் கட்டி கண் பார்வை போயிற்று, கருப்பு விழி அசையாது, அப்படியே நின்று விட்டது, ஸ்தம்பித்து விட்டது. எல்லாம் ரெண்டு ரெண்டாக தெரியும். தலைவலி ஒரு பக்கம், கண் பார்வை போய்விட்டது ஒரு பக்கம். என்ன ஒரு பயங்கரமான சூழ்நிலை. ஆனால் இயேசு அவனுடைய சிறையிருப்பை மாற்றி எனக்கு சுகம் கொடுத்து இன்றைக்கி எவ்வளோ மகிழ்ச்சியோடு வச்சிருக்கிறார் பாருங்க. மூளையில் கட்டி பத்து பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணால் ரெண்டு பேர் தான் பிழைப்பாங்க, எட்டு பேர் பிழைக்கிறது கஷ்டம். சம்மதம்னா வாங்க. அந்த நிலைமையில் ஸ்கேன் எடுத்து பார்த்தா கட்டியை காணவில்லை. எப்படிங்க? அதான் இயேசு. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமானவர் தான் இயேசு. அவர் தான் உங்களை பார்த்து சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, இனி நீ தீங்கை காணாதிருப்பாய். இந்த தீங்கில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிற, வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிற, வியாதியில், வேதனையில், மரண பயத்தில், இனி நீ தீங்கை காண மாட்டாய். உன் சிறையிருப்பை நான் மாற்றுகிறேன் என்று இயேசு உங்களை பார்த்து சொல்கிறார். எப்படிங்க இந்த காரியம்? ஆச்சரியமா இருக்குதே. அதுதான் இயேசு. இலவசமாய் சுகம் தருகிறவர், இலவசமாய் விடுதலை தருகிறவர். நமக்கு விடுதலை கொடுக்க, நம்முடைய சிறையிருப்பை மாற்ற சிலுவையிலே தன்னை அர்ப்பணித்து கொண்டார். அவருடைய கையில் ஆணி அடித்தாங்க, கால்கள் ஆணி அடித்தாங்க, தலையில் முள்முடி வைத்தாங்க, எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டார்.
அவர் நினைச்சிருந்தா ஒருத்தர் அவரை தொட்டு இருக்க கூட முடியாது. அவ்வளவு அற்புதங்களை செய்கிற ஆண்டவர், யார் அவரை தொட முடியும்? ஆனால் அவர் பாடுகளை ஏற்றுக்கொண்டார், தன்னை நொறுக்குவதற்கு ஒப்பு கொடுத்தார் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்? உங்களுக்காக சகோதரனே, சகோதரி, உங்களுக்காக, நமக்காக, நம்முடைய சிறையிருப்பை மாற்றி நம்முடைய துக்க நாட்களுக்கு ஒரு முடிவை கொண்டு வர தன்னை பாடுகளுக்கு அர்ப்பணித்து கொண்டார். நம்முடைய பாவங்கள், சாபங்கள், வியாதிகளை தன் மீது ஏற்றுக்கொண்டு சிலுவையிலே தொங்கி மரிக்க தன்னை ஒப்பு கொடுத்தார். அவர் உயிரோடு எழுந்த பிறகும் அவருடைய கையில் அந்த தழும்புகள் இருக்கிறது. அவர் சொன்னார், யாரோ என்னை தொட்டாங்க, ஒரு கரம் என்னை தொட்டது, பாவ சாபத்தை எல்லாம் மாற்றினது. இயேசுவின் தழும்புள்ள கரம் தொட்டது. பாவத்தினால சாபத்தினால வியாதியா, வேதனையா, இழப்பா, சிறையிருப்பில் கஷ்டப்படுறீங்களா? ஆண்டவரே, இவங்களுக்கெல்லாம் அற்புதம் செய்றீங்களே, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க, என் சிறையிருப்பை மாற்றுங்க ஆண்டவரே, என் துக்கத்தை மாற்றுங்க அப்படின்னு ஜெபிச்சா இன்றைக்கு இப்போ இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்வார்.